எல்லாம் நிற்கிறாங்க மூணு பேரும். வந்துட்டீங்களா?
ஆ.
சாமி.
அந்த
இங்கே
அந்த
தான்
நீ
எவ்வளோ நாளைக்கு சாமி இந்த கோயில் இருக்கும்?
எந்த எந்த புள்ள?
இந்த பிள்ளைங்க விளக்க நீ சொல்லு, விளக்கத்தை.
பவர் எவ்வளோ நாளைக்கு இருக்கும்? என்ன பவர்? அதான் வருஷ கணக்கில் கட்டியிருக்கேன், வாங்கி கொடுத்து என்ன பேசுவாங்க?
உங்க ஊருக்கு என் வருஷம் என் வருஷம் வழக்கு உங்க ஊருக்கு இல்லை.
ரொம்ப எந்த வருஷம்? சரி, யாரு கொண்டாங்க? நான் கூடனா வேற பேர் கொண்டாங்க.
அது
நான் கூடன்னா வேற பேர்.
நீங்க அந்த இடம், நீங்க அந்த
ஆமாம், பத்து பேர் சேர்ந்தா எல்லாம் தனிப்பட்ட முறையா உங்களுக்காரங்க சேர்ந்து அந்த இதில் செஞ்சாங்களா? நான் ஒரு ஆள் மட்டும் செஞ்சேன். சரி, அந்த இதுக்கு நீ பார்த்து இடம் நீ கொடுத்துருந்தா நான் நான் மற்றதுக்கு நான் சொல்லணும்.
ஆ
நீ எந்த பாதை தெரியும் அந்த பாதை ஏற்றுக்கணும்னு இன்னைக்கு சொல்கிறேன்.
அது பச்சை விஷம் முள்ளு
ஆ ம் அப்பா ஆ அந்த பச்சை வருஷம் முள்ளுக்கு எனக்கு என்ன சம்மந்தம்?
ஒரு வழி நியாயம், ஒரு வழி நியாயம்.
ஒரு வழி டைம்னா அது எங்கே இருக்குதோ அங்கே போய் நின்று இல்லை துட்டு கொடுத்து போ.
இருக்காங்களே.
இருக்கிறாங்க அவங்கள போய் பிடிச்சிக்க.
ஆ வந்துருவானுங்க.
உன்னை வேணான்னு எவன் வச்சாலும் அவனை போய் தூக்கு.
ஒன்றே வேணாங்கிறவன உத.
நீ ஒன்றே வேணாங்கிறது போய் என்னமா செய்யும்? உன் மனசுல என்ன வருதோ அதை செய். உனக்குன்னு ஒரு பிள்ளை தேர்ந்தெடுத்திருப்ப, அந்த பிள்ளை செத்து போச்சா இல்லை உயிரோடு இருக்குதா?
இன்னைக்கு நான் கூட குந்தி இருந்த புள்ள நீ வாதாடுற.
ம் ம் ஆமாம். ஏன்னா எனக்கு கஷ்டத்தினால் நான் வாதாடுறேன். ஒன்றே ஒன்னாட்டம் எனக்கு யார் மக்களை ஆன மக்களும் இல்லை, ஆன இதுவும் இல்லை.
வேற யார்கிட்ட போகிறது?
ஒன் ஒன்னை விட்டு நீ பெத்த தாயை விட்டு பெத்த அப்பனை விட்டு நான் யார்கிட்ட போய் சொல்கிறேன்?
சொன்னா போகலாம்.
நீ எந்த வழி சொல்லி அந்த வயலில் நான் கேட்க தாயா?
இன்னும் கொஞ்சம் நேரம்
ம் இன்னும் எவ்வளோ நேரம் என்னால் முடியல, என்னால் முடியல.
கட்டுதாங்க.
என்னை என்ன காப்பாத்துறியா? ஆமாம் ஆமாம்.
மாடு ஓட்டி தாரேன்.
பேப்பர் ஒன்று.
நீ எந்த வார்த்தை சொல்லி அந்த வார்த்தை.
நேர் வடமூல ஜாதி அல்ல, ஏய் நேர் வடமூல ஜாதி அல்ல, வட்ட குடிசையில வடக்குல இருந்து மூல ஜாதி அல்ல, என்னுடைய கொடியில என்னுடைய ஏய் என்னுடைய கொடியில என்னுடைய
கீழே எழுதணும், பொம்பளை எழுதி நடக்கும். என்ன பண்ண என்னாச்சு? இல்லைண்ணா, இருபது
ஈரோ வருவாங்க.
வார்த்தையில
ம் உன்னோட வாக்கு
எப்படி இங்கிட்ட எழுதுறதா அங்கிட்ட எழுதுறதா?
அதே பக்கம் தான்.
இதே பக்கம் தான் எழுதணும்.
என்னுடைய கொடியில இருந்து
உன்னோட கொடினா எந்த கொடி?
என்னுடைய கொடி அப்படின்னு சொல்லி பாரு.
உன்னோட கொடி அதே கொடின்னா எனக்கு தெரியாது சாமி.
வட்ட குடிசை வட்ட குடிசையில இருந்து திசையில என்னுடைய கொடியில இருந்து கொண்டு வந்து தாரேன், குடிச்சுக்க.
சரி ரைட்டு. பொழைக்க படி வச்ச வெள்ளாமை வந்து எல்லாமே அழியுது. என்ன காரணம்? செய்யற ஒரு ஒரு வேலையை உட்கார வச்சு இல்லை, நீ உட்கார வச்சா இல்லை வேற யாரும் உட்கார வச்சாங்களா? இல்லை பேய் உட்கார வச்சு
வேறு வீட்டில் ஒன்று எழுது, நானே எழுதி வேறு எழுது.
வச்ச மாதிரி வாங்க வைக்கிறா?
இந்த காலண்டர் இது பற்றி எடுத்தது முன்னாடி எழுது.
நீ உட்கார வச்சியா இல்லை பேய் உட்கார வச்சா? அப்ப சூட்சமான வேலை.
என்ன எழுதுன்னு நினைக்கிற எழுது.
ஒன்னு நம்பிதான் இருக்கிறேன்.
இங்க வாங்க.
ஆளாக்கினால் நீதான், பாலாக்கினால் நீதான், கொன்னாலும் நீதான். என் ஆன மக்கள் இல்ல, ஆதரிக்க பிள்ளை இல்ல. நீ என்னை ஆதரிக்கிறியா? இல்ல குடும்பத்தை காப்பாத்துறியா? போறியா?
மாசம் தொண்ணூறு நாள் உன்னுடைய என்னுடைய சொல்
ஆமா. ஆ
தனியாக வைக்கலாமா?
செருப்பு அங்கே தானே இருக்கு.
ஆமா. நீங்க சரியா இருந்தா என்ன வச்சிருக்க?
போங்க.
இறங்கி வரீங்களா?
சரியா வந்தீங்களா இல்ல
நல்லா இருக்கு கடை, இறங்கலாமா?
கல்லு மூடுறாதான் இருக்குது.
வரலையா?
நீங்க எப்படி வந்தீங்க?
இந்த மாதிரி வந்தோம்.
இந்த வழி பக்கமா?
அது உங்களுக்கு இங்கே ரொம்ப தூரமாக தெரியுது.
கல்லு மூட்டாதான் இருக்குது. பக்கம் தான் நினைக்கிறேன்.
ஏற ஈஸியாக இருந்துச்சு.
கொஞ்சம் கல்லு மூடுதாம்மா, கல்லு மூடுதா.
இப்படி வாங்கம்மா. இந்த பக்கம் ஏறி வந்திருக்காங்க அவங்க. இறங்கிக்கலாமா?
அட இரு.
ஏ கொஞ்ச நேரம் இருங்கடி.
அருள்மிகு பெரியண்ண சுவாமி என்கின்றார்.
இந்த பக்கம் ஏறி வந்தவங்க.
கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் மலை காடு. கொல்லிமலை மாசி பெரியண்ண சுவாமி திருக்கோவில்.
ஏன் செட்டர் வாங்கிட்டு வந்துடு.
மாசியின் பெரியண்ண சுவாமி கோவில் தீபஸ்தம்பம். சுவாமி கூரைக்குள்ளே தான் இருக்கார். ஃபோட்டோ வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. அந்த கூரை தெரியும் பாருங்க, அதுக்கு கீழே தான் இருக்கார் பெரியண்ண சுவாமி. ஆயிரக்கணக்கான மணி. தீபஸ்தம்பம். தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ, சர்வமங்கள பிராப்தி தஸ்து ஆயுஷ்மான் பவ. கொல்லிமலை மாசி பெரியண்ண சுவாமி திருக்கோவில்.
இப்பவும் கண்ணு தெரியாம தான் போக போறது.
கொல்லிமலை மாசி பெரியண்ண சுவாமி திருக்கோவில். சுற்றிலும் மலை பாருங்க. தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ, சர்வமங்கள பிராப்தி தஸ்து ஆயுஷ்மான் பவ.